விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகி நான் என்ன முத்தத்திலேயே கிடக்கேன்? ஐயா ஆமா, இந்த மனுஷன் வருவாரு வருவாருன்னு காத்துங்கனே கிடந்தாம ராத்திரி முழுக்க அப்படியே இங்கனே தூங்கிட்டேனோ. இந்த மனுஷன் வந்திருந்தா ஸ்கூட்டி இங்க முன்னாடி நின்றுருக்குமே வாசல்ல, காணுமே. அப்ப இந்த மனுஷன் இன்னும் வீட்டுக்கு வரலையா? விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகி வீட்டுக்கு வரலன்னா என்ன ஆயிருக்கும்னு தெரியலையே. ஐயே, மனசெல்லாம் படபடன்னு அடிக்குதே. இந்த மனுஷனுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ? ஐயே, தண்டபாணி என்ன இங்கே குடிச்சிட்டுல வாசல்ல விழுந்து கிடக்காரு போல தெரியுது. அப்ப ராத்திரி வீட்டுக்கு இவரு போகாமல கிடக்காரு வாசல்ல. லட்சுமி அக்காக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியலையே. ஐயே, இப்ப குடிக்காம இல்லாம கிடக்காருன்னு சொன்னாவே, இப்படி குடிச்சிட்டு வீட்டு வாசல்ல விழுந்து கிடக்காரே தெருவுல. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா. சரசு சத்தம்லாம் வெளியே கேட்க மாதிரி இருக்கு. அவகிட்ட கேட்டு பார்த்தா தெரியும். அது வீட்டுக்காரர்கிட்ட கேட்டாலும் தெரியும்ல விஷயம் என்னன்னு, இவர் எந்த அளவு போனாருன்னு. சரசு வீட்டுக்காரர் வேலை முடிஞ்சு நேற்று வீட்டுக்கு வந்திருப்பாரா இருக்குமே. சரி கேட்டு பார்ப்போம் அவகிட்டே. ஆ இந்தா வாரேன் சரசு. நேற்று வீட்டுக்கு வராமையா கிடந்தாரப்போ. அட பாவி மனசா, குடிச்சிட்டு இப்படி நடுத்தருவுலயே உளுந்து கிடப்ப நீ. ஏக்கா அண்ணே ராத்திரி பூரா வீட்டுக்கு வரலையோ? ஆமா சரசு, ரொம்ப நேரமா நேத்து வீட்டுக்கு வரல. நானும் இங்கே வெளியே தெருவுல தான் காத்து ரொம்ப நேரம் கிடந்தேன். 12 மணி வரைக்கும் உட்கார்ந்து பார்த்துட்டு தான் இன்னும் காணுமேன்னு சொல்லிட்டு முத்தத்துல போய் உட்கார்ந்துருந்தேன். அப்படியே தூங்கியிருக்கேன். இப்பதான் வெயில் சுள்ளுன்னு அடிக்கேன்னு எந்திரிச்சால உட்கார்ந்துருந்தேன். வீட்டுல இந்த ஸ்கூட்டியையும் காணும், இந்த மனசப்ப இன்னும் வர காணுமே. எங்க போய் இவரை தேட யார்கிட்ட போய் கேட்கனு முழிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப நீ கூப்பிட்ட உடனே வெளியே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இந்த மனுஷங்களை தெருவுல விழுந்து கிடக்கான்னு. ஆமாக்கோ, குடிச்சிருப்பாரு போல தெரியுது. நானும் பால் வாங்க இப்பதான் எந்திரிச்சு சரின்னு பத்திராளி அக்கா வீட்டுக்கு போவோமேன்னு வந்தேன். பார்த்தாங்கன்னு கிடக்காரு. கேவலம் தானக்கோ இப்படி தெருவுல விழுந்து கிடந்தனா. பிள்ளைகளை கட்டி கொடுக்க போற வயசாய போச்சு, இன்னுமா இப்படி குடிச்சிட்டு விழுந்து கிடக்கணும்? எதுக்கு இந்த அண்ணன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காவே? எல்லாம் என் தலையெழுத்து சரசு. நான் யாரை குறை சொல்ல சொல்லு? நான் வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி இந்த மாதிரி குடிகார புருஷன்ட்ட கிடந்து பாடுபடணும்னு அதான் அனுபவிக்கேன். தண்டபாணி, ஏன் எந்திரியா? குடிக்காண்டே குடிக்காண்டேன்னு எத்தனை முறை தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி இருப்பியரு. இப்படி மறுபடியும் மறுபடியும் குடிச்சிட்டு வந்தா என்ன நினப்புல இப்படி குடிச்சிட்டு வரையருன்னு எனக்கு தெரியாண்டங்கு. எனக்கு உங்க மேல கோவப்படுறதா ஆத்திரப்படுறதான்னு ஒன்றும் புரியல. வர வர எனக்கு அழுகதான் வருது. என் மனசு எந்திரியா? அவன் அவன் குடிச்சிட்டு செத்துட்டு கிடக்கான்னு அவ்வளவோ நியூஸ்ல வருது. எனக்கு பயமா இருக்கு. ரெண்டு பொட்டை பிள்ளையில வச்சுக்கிட்டு நான் என்ன பாடுபடியேன். இப்பதான் இவர் வந்துட்டாருன்னு நிம்மதி பெருமூச்சு விடியதுக்குள்ள மறுபடியும் இந்த மாதிரி பண்றியற. உங்களுக்கு கொஞ்சோண்டு மனசாட்சியாவது இருக்கா? ஓய் எப்ப சந்தியா, உனக்கு வெளியே ஏதாவது சத்தம் கேக்குதா?
என்னவ?
என்ன சத்தம்ப? எனக்கு ஒன்றும் கேட்கலையே. எப்பயும் அம்மா தான் எந்திரிச்சு தொலைங்களான்னு கத்திக்கிட்டே கிடப்பா. இன்னைக்கு அவள் சத்தத்தை காணுமே நினச்சிக்கிட்டு நானே சந்தோஷத்தில் இருக்கேன். நீ என்னன்னா ஏதோ சத்தம் கேட்குதுங்க. இல்லவே அம்மா சத்தம் தான் கேக்கு. யார்கிட்டையும் சண்டை பிடியால என்னமோ தெரியல. வெளியே போய் பாப்போமா? அப்படியா? எனக்கு ஒன்றும் கேட்கலையேவே. இதுக்கு மேல எனக்கு உங்ககிட்ட போராட முடியாதுங்க. ராத்திரி முழுக்க தெருவில் காத்து கிடந்திருக்கேன். இந்த மனுஷனை காணுமே காணுமேன்னு. பசி தாங்க மாட்டாரே, இன்னும் வர காணுமேன்னு நானும் சாப்பிடாம காத்து கிடந்திருக்கேன். நீர் என்னன்னா குடிச்சிட்டு வந்து எப்ப வந்து கிடந்தீர்னு தெரியல, அங்கே தெருவில் வந்து கிடந்திருக்கீரு.
சாரி லட்சுமி, என்னையும் மன்னிச்சிரு. இனிமே நான் இப்படி குடிக்க மாட்டேன். ஏதோ ஒரு வருத்தத்தில் குடிச்சிட்டேன்.
இது அம்மா தான் யாருக்கிட்டயே சண்டை போடுறா. வா போய் பாப்போம். நீ வரலன்னா போ, நான் போறேன். எப்ப சோனி இரு, நானும் வரேன். ரெண்டு பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கோம். அதுவும் பொட்ட பிள்ளைகள் ரெண்டும் காலேஜ் படிக்க போகுதுவே. காலேஜ் படிக்க பிள்ளைகளுக்கு அப்பன் தப்ப இப்படி ரோட்ல இப்படி விழுந்து கிடந்தனா என்ன மதிப்பு இருக்கும் அந்த பிள்ளைகளுக்கு? நாலு பேர் கைகொட்டி சிரிக்க மாட்டாவ. நாளை பின்ன நம்ம வீட்டுல யாராவது பொண்ணு கேட்டு வருவாவளா? அந்த பிள்ளைகளுக்கு தாப்பை ரோட்ல குடிச்சிட்டு விழுந்து கிடப்பான், அந்த வீட்டுல போய் நீ சம்மந்தம் பேச போறியான்னு தடுக்க மாட்டாவளாக்கும் யாரோ. ஐயே என்ன அப்பா பழையபடி குடிச்சிட்டு மட்டையாயிட்டாரா? போச்சு, இன்னைக்கு அப்ப சம்பவம் இருக்கு.
என்ன மன்னிச்சிரு லட்சுமி, இனிமே நான் சத்தியமாக நான் குடிக்க மாட்டேன். உன் மேலே சத்தியம் லட்சுமி.
எடு அந்த தொடப்பு கட்டைய. ஐயையோ, சோனு சொன்னது சரிதான் போல இருக்கு. அம்மங்க சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கா அப்பா கிட்ட. எவ்வளவு அந்த தொடப்பு கட்டையை கொஞ்சம் எடுங்களா. இந்த மனுஷன் அன்னைக்கு அடிச்சு சாத்தி எடுத்துடுறேன். எக்க எக்க விடுங்க விடுங்க. இனிமே தண்டபாணின்னு உள்ள கூட்டிட்டு போய் தண்ணியை ஊத்தி விடுங்க, நல்லா போத தெளியட்டும். அதான் ஏதோ மனசு கணஷ்டத்துல குடிச்சிட்டேங்காருல, விடுங்கக்கா. நாலு பேர் பார்த்து கிண்டல் பண்ணி அதுக்குள்ள உள்ள கூட்டிட்டு போங்க. இல்ல சரசு, இந்த மனுஷனை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்தே தீரணும். குடிக்காம கொள்ளாம இருப்பேன்னு தான் நான் வீட்டுக்குள்ள சேர்த்தேன். இல்லாட்டினா நான் இவரை வீட்டுக்குள்ள சேர்த்தே இருக்க மாட்டேன். இவர் தமைக்காரி என்ன பேச்சு பேசினா நீயும் பார்க்க தானே செஞ்ச சரசு. அவ நம்மளை பத்தி என்ன சொன்னா? இந்த பிச்சைக்கார கூட்டத்தெல்லாம் எதுக்கு கூப்பிட்டான்னு சொன்னா. அந்த அளவுக்கு திமிரு பிடிச்சவாவா. அவகிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்க இவருக்கு துப்பு இல்ல. குடிச்சிட்டு வந்து இப்படி இருந்து நம்மளை கேவலப்படுத்தியதுக்கு இவர் அங்கேயே போய் அவ அக்கா கிட்ட இருக்க வேண்டியது தானே. குடிச்சிட்டு அங்க போய் இருந்தா அவ தூக்கி வச்சு கொஞ்சம் வரல இவரை.
லட்சுமி.
என்னது லட்சுமி லட்சுமி? எனக்கு ஆத்திரமா வருது பத்துக்கிடுங்க. ஒரு வார்த்தை பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன். வர்ற ஆத்திரத்துக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. எம்மா அம்மா கொடூரமா மாறிட்டா.
லட்சுமி இங்க பாரு, கோவப்படாத. நான் எதுக்கு குடிச்சேன்னு கேளு.
ஆமா, இந்த குடிகார பயல்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். அதுக்கு எதையாவது ஒண்ணு சொல்லுவியரு. அதை கேட்கறதுக்கு நாங்க காதுல பூ சுத்திக்கிட்டு இங்க உட்கார்ந்துருக்கோம். என்ன?
இல்லை லட்சுமி, நேற்று நான் குடிச்சதுக்கு காரணமே குடிச்சிட்டு போய் ரமணிட்ட சண்டை போடணும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் குடிச்சேனே.
ஆ, அப்புறம் உங்க அக்கா வீட்டுக்கு போறதுக்கு வழி தெரியாம நேரம் இங்க வந்து விழுந்து கிடந்தியரோ?
இல்லை லட்சுமி, அப்புறம் ஃபோனை பண்ணி நான் அவளை சத்தம் போட்டிருக்கேன். என் பொண்டாட்டியை பார்த்து நீ எப்படி அப்படி பேசுவ, என் பிள்ளைகளெல்லாம் எப்படி நீ குறை சொல்லுவான்னு சொல்லி நான் அவ்வளோ சத்தம் போட்டிருக்கேன் அவளை நேற்று. உன் மூஞ்சில முழிக்க எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அதனால தான் நான் வீட்டுக்கு வராமல் வேற அப்புறம் பொறுமையாக வந்து நாங்கள் படுத்துக்கிட்டேன். விடியதுக்குள்ளே எந்திரிச்சு உள்ளே வந்துடணும்னு நினச்சேன், முடியலை. அதுக்குள்ளே நீ வந்துட்டா.
அப்ப இவ்வளவு நாள் உங்க அக்கா கிட்ட நீ போனல பேச்சுவார்த்தையில தான் இருந்திருக்கா. மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கர்த்தரு.
ஐயோ லட்சுமி, அப்படி இல்லை. இப்போதான் அவன் நம்பர் ஒரு நாள் இடையில உடன்குடியில் பார்த்து பேசுனேன், நம்பரை வாங்கி வச்சுருந்தேன். நான் கூப்பிடவே இல்லை அவளை. இப்போதான் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் கூப்பிட்டு அவளை சத்தம் போட்டுட்டு வச்சேன். அதுக்கு முன்னாடிலாம் நான் அவட்ட பேசினது இல்லை பார்த்துக்க.
நீ உமர் அக்கா கிட்ட நல்லா பேசியதுனாலதான் அவ என்கிட்ட எகிரிக்கிட்டு வந்திருக்கா. நம்ம தம்பி நம்ம கொய்க்குள்ளதான் இருக்கான், நம்ம சொல்லி வச்ச மாதிரி எப்படினாலும் ஆடுவான்னு சொல்லிக்கிட்டு அவ உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்கா. அதான் அவ என்கிட்ட அந்த துள்ளு துள்ளி இருக்கா.
ஐயோ லட்சுமி, அப்படிலாம் கிடையாது. நான் என் பொண்டாட்டி தான் எனக்கு எல்லாம், என் உலகம், என் வாழ்க்கை எல்லாமே என் பொண்டாட்டி பிள்ளைகளு தான். நீ தான் என் வாழ்க்கையை கெடுத்தா, அந்த மாதிரிலாம் பண்ணாதன்னு சொல்லி அவளை நான் சத்தம் போட்டிருக்கேன். அவள் இனிமே உன் வழியில வரமுண்டா, உன்னை எங்கே பார்த்தாலும் உன்கிட்ட சத்தம் போட முண்டா.
இனிமே ரோட்ல நின்று என்கிட்ட சத்தம் போட்டு தான் பார்க்க சொல்லுங்களாம். மானத்தை வாங்கி விட மாட்டேனா கோவலை. போங்க, நீங்களும் உங்க அக்கா கிட்ட போய் அங்க இருங்க. போன நம்பர்லாம் வாங்கி பேசிக்கிட்டு தானே இருந்திருக்கிய, அப்ப வீடு வாசல்லாம் தெரியாமலா இருக்கும். போங்க, போய் உங்க அக்கா வீட்டுல போய் இருங்க. நான் என் பிள்ளைகளுக்கு கூழோ கஞ்சி என்னமோ ஊத்தி நான் பிள்ளைகள படிக்க வச்சுக்கிடுவேன். இவ்வளவு நாள் நான் பீடி சுத்தி பாய் புனைஞ்சு நான் பாத்துக்கலையா, நான் அந்த மாதிரி பாத்துக்கிடுவேன். நீங்க கிளம்புங்க. ரெண்டு பிள்ளைகளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், என்ன பாடு வெட்டினாலும் நான் அதுவேளை எப்படியாயினும் படிக்க வச்சுக்கிடுவேன். நீங்க கிளம்புங்க. நீங்க அங்க போய் குடிச்சிட்டு இந்த மாதிரி அங்க ரோட்ல போய் கிடங்க. உங்க அக்கா தூக்கி வச்சு நல்லா கொஞ்சுவா மனத்துவா. போங்க.
லட்சுமி, அப்படி சொல்லாத லட்சுமி. நான் தான் இனிமே குடிக்க மாட்டேன்னு சொல்றேன்ல லட்சுமி. ஏன்னா சொல்லு லட்சுமி, உன் தலையில கூட அடிச்சு நான் சத்தியம் பண்ணியே.
முத இந்த கையை முறிச்சு அடுப்புக்குள்ள போட்டா எல்லாம் சரியாயிரும்.
ஐயோ ஐயோ லட்சுமி லட்சுமி, கை வலிக்குது, விடு விடு விடு.
வலிக்கட்டும். பொய் சத்தியமா போடுறீரு, பொய் சத்தியம்.
ஆ, என்ன வலி கை.
ரெண்டு பிள்ளைகளையும் காலேஜ் சேர்க்கணும். ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் 2 லட்சம் இப்ப காலேஜ்ல கொண்டு போய் கட்டணும். உங்களுக்கு என்னன்னா குடி கேக்குது. என்ன குடி? நானும் என்ன பண்ண ஏது பண்ண, நம்ம இருக்க நகையை தான் கொண்டு போய் ஈடு வைக்கணும் போல இருக்கேன்னு நான் எங்க அக்கா கிட்டலாம் சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஒரு 50,000 தான், நீ ஒரு 50,000 தானே ஒவ்வொருத்தட்டையா நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த நீ பணத்துக்கு ரொம்ப போட்டு எதையும் யோசிக்காத, நான் பார்த்துக்கிட்டேன்னு சொன்னேன்ல. நீ எதுக்கு போட்டு உங்க அக்கா கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருந்தா?
ஏன் நீர் உங்க அக்கா கிட்ட 2 லட்சம் வாங்கிட்டு வருவீரே? இப்போ அந்த இடத்தெல்லாம் எழுதி கொடுத்தீர்ல, உங்க பரம்பரை சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்தீர்ல உங்க ஊர் அக்காக்கு. அதனால அந்த சொத்துல இருந்து ஒரு 2 லட்சம் வாங்கிட்டு வருவீரோ? எல்லா சொத்தையும் எழுதி வாங்கி உங்க அக்கா உமரை ஆண்டி ஆக்கிட்டு தானே விட்டா?
இல்லை, அது நான் தான் எழுதி கொடுத்தேன். வேண்டான்ட்டு அவ பிஸ்னஸ் தொடங்கிறதுக்கு மாமா கண்டி கேட்டா, அந்தால எழுதி கொடுத்தேன் நான் தான். அவளாக கேட்கல.
ஒண்டதுக்கு ஒரு இடம் கிடையாது.
செத்தா புதைக்கிறதுக்கு ஒரு 6 அடி நிலம் கிடையாது. எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டே இருக்கியரு.
சரி விடு லட்சுமி, நம்ம தான் இப்போ நல்லா தானே இருக்கோம். நம்ம சம்பாதிச்சுக்கிடலாம், சம்பாதிச்சு நமக்கு சேர்த்துக்கிடலாம்.
ஏது இந்த வீடு எங்க அம்மா கொடுத்தது. ஒவ்வொரு சம்பாத்தியத்துல எதனா வாங்கணுமா சொல்ல? ஏதோ இந்த தோட்டத்தை பார்க்கறதுனால அதுல இருந்து வர வருமானத்துல ஒவ்வொன்றா பார்த்து செலவு பண்ணி வாங்கிக்கிட்டியோம்.
என்ன லட்சுமி இப்படி சொல்லிட்டா? பிள்ளைக்கு 4-5 பவுனு நகைலாம் சேர்த்துருக்கோமே லட்சுமி. அது எல்லாம் நானும் தோட்டத்தில் வேலை செஞ்சு தானே சம்பாதிச்சது.
ஆமா, நானும் இல்லைங்கள. ஆனா அந்த நிலமும் எங்க அம்மா எனக்கு கொடுத்துட்டு போன நிலம் தானே.
சரி லட்சுமி, இப்போ நீ என்னதான் சொல்ல வாரா?
நான் என்னத்த சொல்ல? சொன்னா இப்ப போய் உங்க அக்காட்ட போய் உமர் சொத்துல பாதியை பிரிச்சு வாங்கிட்டு வர போறியேறு.
லட்சுமி அதெல்லாம் முடியாது லட்சுமி. அவளே அந்த சொத்து வித்ததில் எல்லாம் பிஸ்னஸ் பண்ணி ஏமாந்து எல்லாம் விட்டாச்சு. இப்போ அவிய சூப்பர் மார்க்கெட்டை அவிய செலவில் வச்சு வச்சிருக்காவ. அங்கே போயெல்லாம் நம்ம ஒன்றும் கேட்க முடியாது.
நான் ஒன்றும் உமர் அக்கா கிட்ட போய் பிச்சை எடுக்க சொல்லல. அவ எந்த அளவையும் நாசமா கொண்டு போய் கொட்டினாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏமாத்தணும்னு நினைச்சவ எங்கேயாவது ஏமாந்து தான் போவா. நான் விட்ட சாபம்லாம் அவளை சும்மா விடுங்க. அவளுக்கு என்ன, அவ போய் ஏமாந்தாலும் இப்ப நல்லா தானே இருக்கா.
சரி அதை விடு லட்சுமி. சரி, இந்த பிள்ளைகளுக்கு இன்னைக்கு காலேஜுக்கு போகணும்ல, நான் பணத்தை எப்படியானா ஏற்பாடு பண்ணி தாரேன். போ, போய் பிள்ளைகள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற வேலையை பாரு. நான் காசு ரெடி பண்ணி கொண்டாரேன் காலேஜுக்கு கட்டியதுக்கு. நம்ம வீட்டில் எவ்வளோ போல் நகை இருக்கும்?
நகையை ஈடு வைக்கணுங்கிற கதையெல்லாம் நீங்க பேசாதீங்க. உங்களால முடிஞ்சா ஏற்பாடு பண்ணுங்க, இல்லைன்னா விடுங்க, நான் பாத்துக்கிடுவேன். எல்லாம் போங்க, போய் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புங்க. வாயை பார்த்துக்கிட்டு நிப்பாளுவ நல்லா. ஆ சரிம்மா. சரசு, நானும் ஒரு சொம்பு தாரேன், எனக்கும் சேர்த்து பால் வாங்கிட்டு வந்துருவியா? ஆ சொம்பு தாங்கக்கோ, வாங்கிட்டு வரேன். ஆ கொஞ்சம் இரு, எடுத்துட்டு வரேன். என்ன இப்படிலாம் குடிக்காதீங்கண்ணே. அளவுக்கு மீறி குடிச்சு என்ன பண்ற ஏது தெரியுமோன்னு தெரியாம ரோட்ல கடக்களவுக்கானே குடிப்பியே. பாதி பேர் குடிச்சா இருக்க இடம் தெரியாம அது பாட்டுக்கு பொண்ணு போல கிடக்கா வீட்டுல. நீங்க என்ன இப்படி பண்றீங்க?
இல்லைம்மா, நேற்று கொஞ்சம் மன வருத்தம் அதிகமாகி போச்சு. அந்த ஆளை கொஞ்சம் குடிச்சிட்டேன். எங்கள் அக்கா கிட்ட நார்மலாக என்னால் பேசிக்கிட முடியாது. இந்த மாதிரி குடித்தா கொஞ்சம் தைரியமாக என்னதுனாலும் கேட்டுருவேன் பார்த்துக்கிடுங்க. அதனால தாம்மா குடிச்சிட்டேன். எங்கள் அக்கா கிட்ட ஒரு நாளைக்கு கேள்வி கேட்கணும் நறுக்குன்னு.
என்னண்ணே நீங்க உங்க அக்கா கிட்ட நீங்க நேர்ல போய் ஒழுங்கா பேசிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையே கிடையாது. இப்ப பாருங்க, உங்க அக்காவுக்கு பயந்து நீங்க போன்ல பேசுனீங்க சரக்க போட்டுட்டு. இங்க லட்சுமி அக்கா வருத்தப்படுவாவன்னு நீங்க யோசிச்சீங்களா?
ஆ சரிம்மா சரிம்மா, இனிமே குடிக்காமல் நான் இருந்துக்கிட்டேன் கண்ட்ரோலா. சரிம்மா.
அரசுந்தா இந்த பாத்திரத்துல வாங்கிட்டு வந்துரு. ஆ கொண்டாங்கக்கா. அரை லிட்டர் பால் தானக்கா வாங்குவியே? ஆமா சரசு, அரை லிட்டர் தான். ஆ சரி.
ச்சே, ராத்திரி எல்லாம் தூக்கமே இல்லல சரணு. ஏமச்சான் என்னாச்சு? ஐயோ, அந்த சோனி பிள்ளை சொன்ன பியாய் கதையை கேட்டதுல இருந்து எனக்கு பியாய் கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகுது. வேற எங்க தூக்கம் வருங்க? நான் இந்த காஞ்சனா பார்த்துட்டே 10 நாள் பல்லு விளக்காம சாப்பிடாம தூங்காம கிடந்தவன். என்கிட்ட வந்து பேய் கதை சொல்லி பயமுறுத்திட்டாள.
எல்லாம் ரெண்டு பேரும் எவ்வளோ பற்றி பேசிட்டு இருக்கியே?
ஆ, அது ஒண்ணும் இல்லம்மா, அவன் காலேஜில் நடந்த கதையை பத்தி பேசிட்டு இருந்தான். ஆ ஆமாத்த, காலேஜில் ஒரு பொண்ணு பேய் கதை சொல்லிச்சு, அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி. இல்லை சரண், இன்னைக்கு உனக்கு காலேஜ் இருக்குல்ல?
ஆமாம்மா.
சரி, இந்தா காப்பியை குடி. ரெண்டு பேரும் பல்லு விளக்குனீங்களா?
எத்தே, காப்பியை கொண்டாங்க. ஆடு மாடெல்லாம் என்ன பல்லா வளர்க்குது? காப்பியை குடிச்சிட்டு அப்புறம் பல்லு விளக்கிக்கிடலாம்.
அது சரி. ஆமாம், நேற்று ரெண்டு பேரும் எங்கெல்லாம் போனீங்க அப்படி?
ஏம்மா, அதான் நேத்தே சொன்னாலம்மா, வண்டி பஞ்சர் ஆயிருச்சு, அதெல்லாம் சரி பண்ணிட்டு வந்தோன்னே.
இல்லைல, ரெண்டு பேரும் சாப்பிடாம கொள்ளாம போய் தூங்கிட்டீல. வெளியே சாப்பிட்டோன்னே அதான் எங்கே சாப்பிட்டியே என்னன்னு கேட்கேன்.
ஆ, அதெல்லாம் கடையிலேயே சாப்பிட்டுட்டு வந்த. ஆமா, வண்டி சர்வீஸ் பண்ண நேரம் ஆச்சு, அதனால வண்டியை கடையில விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துட்டு வந்தோம் சரியானதும். ஆமா தே.
சரி, என்னமோ போங்க, சாப்பிட்டா சரிதான். எங்கள் பிள்ளைகளுக்கு சாப்பிடாம தூங்கிடுச்சோல நினச்சேன். கேட்க கேட்க ரெண்டு பேரும் ஒழுங்கா வேற பதில் சொல்லலையா, அதான் எனக்கு ஒரே சந்தேகமாக போச்சு.
ஆ, உனக்கு சந்தேகம் மட்டும் எங்க இருந்து தான் வருமோ தெரியாது, உடனே வந்துடும். போ போய் சீக்கிரம் காலையில டிஃபன் ரெடி பண்ணு, நான் வேற காலேஜுக்கு கிளம்பணும், நேரம் ஆகுது.
ஆ சரியா.
நல்லா இட்லியும் சாம்பாரும் வைமா, அழகா டேஸ்டா வை.
என்னல திடீர்னு இட்லியும் சாம்பாரும் கேட்கா? உனக்கு இட்லியும் தக்காளி சட்னியும் தானே பிடிக்கும்?
இல்ல இல்ல, எனக்கு இப்போ இட்லியும் சாம்பாரும் காம்பினேஷன் தான் பிடிச்சிருக்கு. நல்லா அழகா சாம்பார் வை.
சாம்பார்லாம் கிடந்து இப்போ வச்சுட்டு அடக்க இல்லாதனால தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி ஏதாவது ஒன்று வைக்கேன்.
சரி போ, ஏதாவது ஒண்ணு செய்யி.
வர வர இவன் போக்கே சரியில்லை.
என்ன மாப்பிள, நேத்து ராத்திரி சாப்பிட்ட இட்லியும் சாம்பாரும் இன்னும் ஒன்னே இழுக்குதோ? ஆமா, நல்ல பூ போல சாஃப்டான இட்லி சாம்பார் வேற லெவல்ல இருந்து எனக்கு மறுபடியும் அதே மாதிரி டேஸ்ட்ல சாப்பிடும் போல இருக்கு. ஆனா எங்க அம்மா சுடுற இட்லி கல்லு போல தான் இருக்கும், சுத்தியில வச்சுதான் உடைக்க வேண்டியிருக்கும். பாப்போம் எப்படி வருதுன்னு. அப்போ உனக்கு மல்லிப்பூ போல இட்லியும் சாம்பாரும் வேணும்னா நேரா நீ அங்கதான் போகணும். ஆமா, இனிமே சந்தியாவை ஒரு டிஃபன்ல போட்டு உங்க அம்மா எப்பெல்லாம் இட்லி சாம்பார் செய்யவளோ டிஃபன்ல போட்டு எனக்கு சேர்த்து எடுத்துட்டு வந்துருன்னு சொல்லிட வேண்டியதுதான் காலேஜுக்கு. ச்சே, நானும் உன் காலேஜ் வந்து சேர்ந்தேன் இல்லை போல இருக்கு, மெடிக்கல் காலேஜ்ல போய் சேர்ந்துட்டேன். நானும் மண்டையில இருந்து காலேஜுக்கு போனோம்.
இப்பதான் தெரியுது ஏன் அப்பா நேற்று வீட்டுக்கு வரலன்னு. ஆமா, இந்த அப்பா எங்கேயோ குடிச்சிட்டு ஆளு மட்டையாயிட்டு மறுபடியும் காலையில வந்து இங்கே வந்து படுத்து கிடந்திருக்காரு. அவனும் ரெண்டு பேரும் அப்பாவை பார்த்துட்டு தான் போவேன்னு இருந்திருந்தானோன்னா விடிய விடிய இங்கே தான் கிடந்திருப்பானுவன். <laughs> ஆமா பச்சோனி, ஆனா நேற்று நல்லா ஜாலியா இருந்ததுல்ல? ஆமா, நேற்று அவனோட வெறுப்பேத்தினது எனக்கு கொஞ்சம் நல்லா ஜாலியா இருந்தது. இருந்தாலும் நீ ரொம்ப தாம்பா கலாய்க்காவியல ரெண்டு பேரையும். இரு, அடுத்த தடவை எப்பனா மாட்டட்டும், அப்ப இன்னும் நல்ல பயங்கரமான பேய் கதையை சொல்லி வெறுப்பேத்துறேன். எப்ப அப்படிலாம் பண்ணாதவ, அதான் அந்த பையன் பயப்படுறான்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு நீ அதே பேய் கதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கா? <laughs> அதுல எனக்கு ஒரு சந்தோஷம். சி, இப்படிலாம் இருக்காதவ, பாவம் அந்த பையன். யார் அவனா? மலமாடு மாதிரி இவ்வளோ பெருசா பணமர மாதிரி வளர்ந்துருக்கான். சின்ன பியாய் கதை சொன்னாலே பயந்து அப்படியே அலறியான். அதான் அவனை பேய் கதை சொல்லி நான் பயமுறுத்த போறேன். நீ இப்படி பயமுறுத்திக்கிட்டே இருந்தேன்னு வையி, அவன் இந்த வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான். தலை வச்சு படுக்காட்டினா போறான், எனக்கு என்ன வந்துச்சு? எல்லாம் சீக்கிரம் குளிச்சு காலேஜுக்கு கிளம்புற வழியை பாருங்க. ஆ ஆ சரிம்மா.